இது அமைந்திருக்கிறது. உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே நேரத்தில் இந்த தேர்தல் வெற்றியை உறுதி செய்யக்கூடியவர்கள் மேடையில் வைத்திருக்கிற நம்முடைய தலைவர் பெருமக்கள். நாங்கள் எல்லாம் கிராமந்தோறும் சென்று வருகிறோம். அங்கே பெண்கள் சொல்லுகிறார்கள், இளைஞர்கள் சொல்லுகிறார்கள், நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அணி நாற்பதிலும் வென்றாலும் அதை முறியடிக்கிற தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது. நாங்கள் வெற்றி பெறச் செய்வோம் என்று ஒரு மாற்றத்தை உண்டாக்குகிற தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த இடைத்தேர்தல் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமூக நீதியினுடைய பிறப்பிடமாக இருந்தாலும் கூட சமூக நீதியை மறைக்கிற, சமூக நீதியை அநீதியாக இருக்கிற கடந்த கால வரலாறுகள் நமக்கு சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறது. நான் கூட சட்டமன்றத்திலே சொன்னேன், இங்கே மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, வன்னியர்கள் மட்டுமல்ல, மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் எல்லோருக்கும் சரியான இடஒதுக்கீடு கிடைக்கப்படுகிறதா, வழங்கப்படுகிறதா என்பதை வெள்ளை அறிக்கையின் வாயிலாக பட்டியலிட்டு வழங்க வேண்டும் என்று நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டு.
ஏமாற்றி பிழைக்காதே, மக்களை ஏமாற்றிக் கொண்டே இராதே என்று அவனுக்கு அறிவுரை சொல்லுகின்றதை பார்த்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன். ஒசூர்ல வந்து ஏர்போர்ட் நிலையம் அமைக்க போறோம், இத்தனாயிரம் கோடி அறிவிக்கிறேன்னு சொல்லி நூத்தி பத்து விதியின் கீழ் என்று சொல்லி சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க. நூத்தி பத்து விதியின் கீழ் என்பதே பொய். ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி அறிவிச்சுட்டு அந்த பாட்டில் வீட்டுல படுத்துடுவாங்க. ஒரு ஏர்போர்ட் நிலையம் அமைய வேண்டும் என்று சொன்னால் இத்தனை கிலோமீட்டர் என்பது விதிவிலக்கு இருக்கிறது. மேற்கொண்டு நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு எதிர்க்கின்றவர்களை ஓட வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக் கொள்கின்றேன். உழைக்கின்ற சமுதாயமே குடித்து குடித்து குடிகட்ட சமுதாயமாக இருந்ததெல்லாம் போதும். குடித்ததினால் குலம் அழிந்தது, குடும்பம் அழிந்தது, நம்முடைய வாழ்க்கை அழிந்தது, பாட்டாளி அழிந்தார்கள். இந்த நிலை வேண்டாம் என்று சொன்னால் எதிரிகள் பக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து உங்களது பொன்னான வாக்குகளை மாம்பழ சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள். சிந்தித்து பாருங்கள். இரவிலே தூக்கமில்லை, எப்பொழுதுமே எண்ணங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் ஆளுங்கட்சியில் இருக்கிறதே தவிர மக்கள் எப்படி ஏமாற்றுவது, எப்படி ஏமாற்றி பிழைப்பது என்ற நிலையில் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். வாழ்க, வளர்க, ஒற்றுமை ஓங்குக. தேசிய ஜனநாயக கூட்டணி நிரந்தரமாக மக்களுக்காக சேவை செய்யும். அதிலே பாரபட்சம் இல்லை என்பதை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் வீற்றிருக்கிற கூட்டணி கட்சிகளின் தலைவர் பெருமக்களே, வருகைந்திருக்கிற.
வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு.